நெறைய YouTube பார்த்தேன். எல்லாமே என்ன அப்படின்னா, லட்சக்கணக்குல சம்பாதிக்கலாம், கோடிக்கணக்குல சம்பாதிக்கலாம். இந்த வார்த்தை தான் அதிகமா. இந்த வார்த்தை சொன்ன உடனே என்ன அப்படின்னா, மண்டையில ஒரு ஒரு கர்வம் வந்து உட்கார்ந்துக்கிடுச்சு. அப்போ லட்சக்கணக்குல சம்பாதிக்கலாம். இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஈஸியா சம்பாதிக்கலாம். இதுல எந்த ஒரு கஷ்டமே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து யாரா இருந்தாலும் சரி, அ இது வந்து கண்டிப்பா நான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தூண்டுவாங்க. அப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, வந்து இந்த YouTubeல பார்க்குறவங்கட்டலாம் எல்லார்ட்டயும் போய் ஃபோன் பண்ணி கேட்கறது, இந்த ரிவ்யூ பார்க்குறது எல்லாமே பண்ணுவாங்க. அதே மாரி தான் நானும் பண்ணுனேன். அப்படி இருக்கும்போது ஒரு சில இதெல்லாம் நான் போய் பார்க்கும்போது ரிவ்யூ எதுவுமே வந்து குடுக்குறது கிடையாது. எல்லாமே LOCK பண்ணி வச்சிருக்காங்க. ஒண்ணு. இன்னொன்னு என்ன அப்படின்னா வந்து ஃபோன் பண்ணி கேட்ட உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, "நீங்க காசு கட்டுங்க. நான் அப்புறம் சொல்றேன். நீங்க காச கட்டுங்க. அப்புறம் சொல்றேன்." ஏங்க நான் காசு கட்ட போறேன். நீங்க என்ன டீட்டெயிலோ அத சொல்லுங்க அப்படின்னு தான் வந்து நான் முதல்ல கேட்பேன். ஆனா எதுவுமே சொல்றது கிடையாது. ஸோ நான் இது எதுக்கு சொல்ல வரேன்னா, என்ன மாரி தான் நீங்களும் இருந்திருப்பீங்க. இங்க பார்க்கிறவங்க எல்லாருமே என்ன மாரி தான் இருந்திருப்பீங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப நான் எல்லாம் கத்துக்கிட்டேன். என்னால பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன் அப்படின்னா, உங்களே மாரி தான். நான் வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஆசை நிறைஞ்ச ஒரு முட்டாளா இருந்தேன். அதுதான் உண்மை.